விவசாயிகளுக்கு சர்வசக்தி நிறுவனத்தின் வணக்கங்க. சர்வசக்தியில் ஒன்பது கலப்பை மற்றும் ஐந்து கலப்பை இரண்டையும் பத்தி பார்க்கலாங்க. ஒன்பது ஆர்ம் கொண்ட கலப்பை முன்னூற்று முப்பது கிலோ மற்றும் முன்னூற்று எண்பது கிலோ எடை மாடல்களில் செய்கிறோம். ஐந்து கலப்பை கனமான இரண்டரை அச்சு மாடலில் தனித்துவமான டிசைனில் செய்கிறோம். மேலும் ஒன்பது ஆர்ம் கலப்பையில் கற்கள் உள்ள பூமிக்கு என தனித்துவமான மாடலை எங்களிடம் கேட்டு பெறுங்க. இதை தவிர விவசாயிகளுக்கு வேறு சொந்த யோசனை இருந்தாலும் எங்களிடம் கேட்டு டிசைன் செய்து கொள்ளலாம். சர்வசக்தி நிறுவனம் நேரடியாக விவசாயிகளுக்கு விற்பனை செய்கிறோம். ஐந்தாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் எங்களது வாடிக்கையாளராக உள்ளனர். SARVASAKTHI ROTAVATOR, வாழை உழவு ஸ்பெஷல் மாடல், பார் அமைக்கும் rotavator, சர்வசக்தி MULCHER, கலப்பை ஆகியவற்றை குறைந்த விலையில் விவசாயிகள் ஆறு தென்னிந்திய மாநிலங்களிலும் வாங்கி பயன் அடைகிறார்கள்.